Welcome to Radhika's kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான கோசம்பரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் பாசிப்பருப்பை வந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டுலேருந்து ஒரு 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சிட்டு வந்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதுமே கேஸை சிம்மில் வச்சுட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 10 பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இதில் கருவேப்பிலையும் சேர்த்தலாம், நான் சேர்த்தலை, உங்களுக்கு வேணால் கருவேப்பிலையும் சேர்த்திக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு வெள்ளரிக்காய் 7 எடுத்திருக்கேன். 7ல் வந்து தோல் சீவிட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்திட்டு பாசிப்பருப்பு ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. அது தண்ணி வடிக்கிட்டு பருப்பு மட்டும் இதில் சேர்த்திடலாம். தாளித்து வச்சுருக்கிறதும் சேர்த்திட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை மூடி தேங்காயை வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திட்டு கலந்துட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.